வணக்கம் நேயர்களே, 25ஆம் தேதி 7ஆம் மாதம் 2024ஆம் ஆண்டு வியாழக்கிழமை இன்றைய ராசி பலன்களை பார்ப்போம். மேடராசி நேயர்களே, எல்லா விடயத்திலும் திட்டமிட்டு செயலாற்றுங்கள். சுப செலவுகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. குடும்பத்திலிருந்த மனக்கசப்புகள் மறையும். ஆரோக்கியமான சூழல் உருவாகும். போட்ட திட்டங்களை நிச்சயம் நிறைவேற்றுவீர்கள். இடபராசி நேயர்களே, தடைகளை கண்டு தளராதீர்கள். தொடர்ந்து முயற்சி செய்யுங்கள். முயற்சியை வெற்றி தரும். இன்றைய நாள் நீங்கள் அதிக முயற்சியுடன் செயலாற்றுவீர்கள். ஆனால் பலவிதமான நன்மைகள் கிட்டும். மிதுனராசி நேயர்களே, மனதில் இருந்த கவலைகள் மறையும். மகிழ்ச்சியுடன் செயலாற்றுவீர்கள். உங்கள் வார்த்தைக்கு மதிப்பு உயர்வதை உணர்வீர்கள். திட்டமிட்டு செயலாற்றினால் நன்மைகள் கிட்டும். கடகராசி நேயர்களே, விட்டு கொடுப்புடன் செயலாற்றுங்கள். பிறர் விடயங்களில் தலையிடாதீர்கள். தடைகள் தாமதங்களை தவிர்க்க முடியாது. அவதானத்துடன் செயலாற்றுங்கள். நன்மைகள் அமையும். சிம்மராசி நேயர்களே, தெளிவான முடிவுகள் எடுக்க வேண்டிய சூழல் உருவாகும். மனசோர்வுக்கு இடம் கொடுக்காதீர்கள். நல்ல நட்புக்கு இடையே கருத்து முரண்பாடுகள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகளும் உண்டு. இன்றைய நாள் பொறுமை அவசியம். கன்னிராசி நேயர்களே, அவசர முடிவுகள் வேண்டாம். மனதிலே வீண் சஞ்சலங்கள் தடுமாற்றங்கள் ஏற்படுவதற்கு சூழல் உருவாகும். எந்த விடயத்திலும் உங்கள் சொந்த முடிவே மிக மிக அவசியம். எல்லா விடயத்திலும் அவதானத்துடன் செயலாற்றுங்கள். இரவு பயணங்களை தவிர்ப்பதால் நன்மை உண்டு. துளாராசி நேயர்களே, தொழில் ரீதியில் இருந்த தடைகள் விலகும். புதிய வாய்ப்புகள் உருவாவதற்கான சூழல் தென்படுகிறது. தூரடத்த செய்தி மன ஆறுதலை தரும். முயற்சிகள் வெற்றி தரக்கூடிய நல்ல நாளாக இன்றைய நாள் அமைகிறது. விருச்சிக ராசி நேயர்களே, மனமகிழ்ச்சி அதிகரிப்பதற்கான சூழல் உருவாகும். நண்பர்களிடத்தை விட்டுக் கொடுப்புடன் செயலாற்றுங்கள். பிரிந்த உறவுகள் ஒன்று சேர்வதற்கான வாய்ப்பும் அமைகிறது. மனக்கவலை அகன்று மகிழ்ச்சியுடன் செயலாற்றுவீர்கள். தனுசு ராசி நேயர்களே, எதிர்பாராத இடமாற்றங்கள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. அலைச்சல்கள் அதிகரித்தாலும் நன்மைகள் உண்டு. எல்லா விடயத்திலும் அவதானத்துடன் செயலாற்றுங்கள். பொறுமை நிதானமும் இன்றைய நாள் அதிக தேவையானதாகவே அமைகிறது. மகர ராசி நேயர்களே, புகழ் செல்வாக்கு உயர்ந்து காணப்படும். உங்கள் திறமைகள் வெளிப்படுவதற்கான சூழல் உருவாகும். நல்ல நல்ல வாய்ப்புகள் உங்களை நாடி வரும். மகிழ்ச்சி நிறைந்த நாளாகவே இந்நாள் அமைகிறது. கும்பராசி நேயர்களே, குடும்பத்தில் சில முக்கிய முடிவுகள் எடுக்க வேண்டிய சூழல் உருவாகும். கணவன் மனைவியிடையே கருத்து ஒற்றுமை அதிகரிக்கும். குழந்தைகள் விடயத்தில் சற்று விட்டுக் கொடுப்புடன் செயலாற்றுங்கள். அவசர முடிவுகள் வேண்டாம். மீனராசி நேயர்களே, திடீர் அதிர்ஷ்டம் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. சட்ட சிக்கல்களிலிருந்து விடுபடுவதற்கான வாய்ப்புகளும் தென்படுகிறது. இன்றைய நாள் உங்களுக்கு பலவிதமான நன்மைகள் கிட்டக்கூடிய நல்ல நாளாகவே அமைகிறது.